வணக்கம் நேயர்களே. H1B visa தொடங்கி சாமானிய மக்களை பாதிக்கிற மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து அமெரிக்காவிலிருந்து வந்துகிட்டே இருக்கு. இந்த சூழ்நிலையில H1B விசாக்கு பெரிய பிரச்சனை பண்ணாங்க. ஆனா அமெரிக்கால திறமையாளர்களே இப்ப இல்லை அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. அமெரிக்கால ஏன் இந்த மாதிரியான ஒரு டபுள் ஸ்டாண்டை ட்ரம்ப் அடிக்கடி எடுத்துக்கிட்டே இருக்காருன்ற சந்தேகம் எல்லாருக்கும் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில இனி அடுத்தடுத்து என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பத்தி ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாரு, H1B விசாக்கு வந்து ஒரு $1 lakh பே பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். இப்போ அவர் கொடுத்திருக்க இன்டர்வியூல என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கால திறமையானவர்கள் இல்லை, ரொம்ப ஒரு குறிப்பிட்ட விஷயங்களுக்கு மட்டும்தான், ரொம்ப ஒரு குறிப்பிட்ட விஷயங்களுக்கு, அதாவது உதாரணத்துக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட்ல லைன்ல நின்றுட்டு இருக்கிறவங்களை கூட்டிட்டு போய் மிசைல்ஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி மிசைல் ஃபேக்டரியில வேலைக்கு வைக்க முடியாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. ஸோ அவர் சொல்றது அமெரிக்கால திறமையானவர்கள் இல்லை, பெரும்பாலான இண்டஸ்ட்ரியில நம்ம பார்க்கும்போது திறமையானவர்கள் இல்லை, அதுக்கு வெளியில இருந்து ஆட்களை கூட்டிட்டு வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வைக்கிறார். ஒரு பக்கம் $1 லட்சம் 88 லட்ச ரூபா கொடுங்க அப்படின்னு ஒரு விஷயம், இன்னொரு பக்கம் அமெரிக்கால திறமையானவர்கள் இல்லை, அமெரிக்கர்களுக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு, இங்கே அமெரிக்கால திறமையானவர்கள் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ட்ரம்ப்புக்கே அவர் என்ன சொல்கிறாருன்னு சம்டைம்ஸ் புரியாதான் இருக்கும். இப்போ பேசிக்கலாக என்ன, நான் இப்போ யூரோப் போயிட்டு வந்தேன் ரீசெண்டாக. அங்கேயும் இந்த வேவ், ஆன்டி இமிக்ரெண்ட் வேவ் எல்லா ஊர்லேயும் இருக்குது. அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, வெளியூர்லேருந்து வந்து வேலையெல்லாம் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய வேலையெல்லாம் அவங்க பறிச்சுக்கிட்டாங்க. ஏன் ப்ரைமரி ப்ராப்ளம் என்னென்னா, நம்ம ஒரு வேலைக்கு இவ்வளோன்னு நீங்கள் ரேட்டு போடுறச்ச அதோட கம்மி விலைக்கு யாராவது வந்து அந்த வேலையை செஞ்சால் நம்மளால் தாங்க முடியல.
ம்.
ஒரு பிஸ்னஸ் ஓனருங்கிறவர் வந்து எவ்வளோ ரேட்டு கம்மியாகுது அப்படி தான் பார்க்குறாங்க.
ம்.
இப்போ நம்ம ஊரில் எல்லா தொழிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்த் இண்டியன்ஸு நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. இப்போ 4வது மாடியில் கான்ட்ராக்ட் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழன் இருக்க மாட்டான். ஏன்னா உடனே எல்லாரும் தமிழன் யாரும் வேலைக்கு வரலைங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது காரணம் கிடையாது. தமிழ் தச்சனை நீங்கள் போட்டிங்கன்னா அவனுக்கு ஒரு நாளைக்கு 300 ரூவா சம்பளம் கொடுக்கணும். எனக்கு ரேட்டு தெரியாது. ஒரு தமிழை இல்லாட்டா 1000, ஒரு தமிழை தச்சனை போட்டிங்கன்னா 1000 ரூபா கொடுக்கணும்னா பீகார்லேருந்து வந்தவன் 500 ரூவா 600 ரூபாய்க்கு அதை செய்வான். அந்த 400 ரூபாங்கிறது கான்ட்ராக்டருக்கு மேனேஜ் பேக்கெட்டில் போட வேண்டிய காசு. அதே மாதிரி இந்த கான்ட்ராக்ட் கொடுக்குறவனும் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணுவான். Efficiency of business. அதனால்தான் தமிழர்கள் செய்யலையே தவிர தமிழர்கள் வந்து வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க, டாஸ்மேக் போகிறாங்கங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. அவன் வந்து ஒரு அளவு மினிமம் லைஃப் ஸ்டாண்டர்டு கேட்பான். இப்போ எங்கள் வீட்டில் ப்ளம்பர் நான் வந்து ரிப்பேருக்கு கூப்பிட்டா தமிழ் ப்ளம்பர் தான் வந்து செய்வார்.
ம்.
ஆனால் என் தமிழ் பிளம்பர் ஒரு விசிட்டுக்கு 600 ரூவா கேட்காம வரமாட்டார். 600 700 ரூவா இல்லாமல் வரமாட்டார். இதே நான் பெரிய ப்ளம்பிங் கான்ட்ராக்ட் வெளில கொடுத்தேன்னா எல்லாமே நார்த் இந்தியன் வருவாங்க. என்ன அர்த்தம்? நான் 700 ரூவா கொடுத்து தமிழ் ப்ளம்பரை சேர்க்க மாட்டேங்கிறேங்கிற வேலைக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேறதுக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா நான் வந்து எவ்வளோ கம்மியாக பண்ண முடியுமோ நான் கம்மியாக பண்ணணுங்கிறது தான் என்னோட குறிக்கோள். அது மாதிரி தான் அமெரிக்காவில் நடக்குது. அதனால் ஒரு பெரிய எதிர்ப்புனையே அமெரிக்காவில் கிளம்பிடுச்சு. இப்போ நம்ம சாஃப்ட்வேர் இன்ஜினியர்லாம் 4000 டாலருக்கு வேலைக்கு போகிறான்னா, அந்த வெள்ளை அமெரிக்கன் வந்து 6000 டாலர், 7000 டாலர் சம்பளம் நீங்கள் கேட்பான். அப்போ நான் பிஸ்னஸ் ஓனர்னா 4000 டாலர் ஆளாக தான் எடுப்பேன். இதனால தான் அமெரிக்காவில் எல்லார் மேலே, இந்தியர்கள் மேலே, மற்ற எல்லா மேலேயும் வெறுப்பு வரும். ட்ரம்ப் சொல்கிறது என்னன்னா, இப்போ இந்த ஃபார்மில் வேலை செய்யறது, இந்த மேனுவல் லேபர் வேலை செய்கிறாங்கல்ல, ஃபார்மில் வேலை செய்கிறது, ஹோட்டலில் வந்து சர்வ் பண்ணுறது, அதுக்கு வெள்ளைக்காரன், அதுக்கு லாட்டினோலேருந்து தான் வெள்ளை வரும், லாட்டின் அமெரிக்காலேருந்து வரோம். அதை தான் இவங்க வந்து வால் கட்டி நிறுத்தணும்னு சொல்கிறாங்க. இப்போ ஜார்ஜியாவில் என்ன சொல்கிறாரு? இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்லாம் என்னால் அனுப்ப முடியாது. நான் அவன் ஓடி போயிட்டான்னா, 10 பேர் இருக்கிறதுனால தான் 4000 டாலரில் இருக்குது. அந்த 10 பேரும் ஓடி போயிட்டான்னா 6000 கேட்குறவன் 8000 கேட்பான். இப்போ நான் 6000 கேட்குறேன்னா நாலு பேர் 10,000, 4000 டாலருக்கு இருக்கான். 4000 டாலர் ஆளே இல்லைன்னு வைங்க, 6000 கேட்குறவன் 8000 கேட்பான். அதனால தான் அவனை சொல்கிறாரு, இனஃப் டேலண்டட் அமெரிக்கன்ஸ் இல்லை அப்படிங்கிறாரு.
ம்
சயின்ஸில் படிச்சுட்டு ஒரு கம்பெனிக்கு வேணுங்கிற ரேட்டில் வேலை செய்யறதுக்கு அமெரிக்காவில் ஆள் கிடையாது. நீங்கள் சம்பளத்தை கூட்டி கொடுக்கணும். சம்பளத்தை கூட்டி கொடுத்தா அமெரிக்கா வந்து will become not competitive. Apple ஃபோனே எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் டிசைன் தான் அமெரிக்கா.
ம்
மற்றெல்லாம் பண்ணுறதெல்லாம் சைனாவும் இந்தியாவிலேருந்து தான் தயாரிக்கிறாங்க. Designed in America, made in India or China. ஏன்னா அவனால் வந்து இந்தியாவில் இப்போ அதை அமெரிக்காவில் மேனுஃபேக்சர் பண்ணான்னா அவனுக்கு லாபம் வராது. காஸ்ட்டை கட் பண்ணணும். எவ்வளோ காஸ்ட்டை ஸ்குவீஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் அவன் காஸ்ட்டை ஸ்குவீஸ் பண்ணுறது தான் அவனோட வேலையே. இவர் வேண்டாங்கிற ஆளுங்க வந்து இந்த லோவர் லெவல் இமிக்ரெண்ட்ஸே தவிர இந்த ஹை லெவல் இமிக்ரெண்ட்ஸ் கிடையாது.
ம்
ஆல்ரெடி யாரோ சொல்லிட்டான்னு சொல்லி H1B விசாக்கு 100,000 டாலர் போட்டாங்க. இந்த 100,000 டாலர் போட்டோன்னா என்ன ஆயிடுச்சுன்னா, குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ், ஜிசிசின்னு இருக்கு. அவங்க என்ன பண்ணிட்டோம், மொத்த சொத்தம் எல்லாத்தையுமே இந்தியாவுக்கு மாற்றிட்டோம்.
நீ அங்கே வந்து H1B வரக்கூடாதுங்கிறல்ல, அந்த வேலையும் தூக்கி இந்தியாவுக்கே நகர்த்திட்டான். இப்போ உங்களுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஃபோர்டு கம்பெனி இருக்குது, மறைமலர் நகரில் மூடிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி நம்மளுக்கு தெரியுமே தவிர எவ்வளோ பேருக்கு தெரியும்? ஃபோர்டுனால தமிழ்நாட்டில் ஒரு 15,000 பேர் இன்றைக்கி வேலையாக இருக்கிறோம். அவங்க போடுற அக்கௌண்ட்ஸு, அவங்களுக்கு இருக்கிற எல்லா டிசைனு, R&D, vendor management எல்லாம் வந்து இங்கே இது OMRலேருந்து தான் பண்ணுறாங்க. அது ஒரு குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி மெட்ராஸில் ஆரம்பித்து TNPL பில்டிங்கில் ஆரம்பித்தாங்க, மவுண்ட் ரோட்டில். இன்றைக்கி அது பெருசாகி ஒரு 20,000 பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. இது மாதிரி பல கம்பெனிகளுக்கு GCC இந்தியாவில் இருக்குது. அதில் எஸ்பெஷலி ஹைதராபாத், பெங்களூர் அண்ட் சென்னையில் தான் மேக்ஸிமம் இருக்குது. இப்போ நீங்கள் ஆளை, அவருக்கு என்ன புரிஞ்சிருச்சுன்னா, நீ H1Bயில் ஆளை விடலைன்னா அவன் இங்கே ஆளை எடுத்துகிட்டு போவான். அங்கே வேலையெல்லாம் க்ரியேட் பண்ண மாட்டான், இங்கே ஆளை வேலைக்கு சேர்ப்பான். அதை அவர் புரிஞ்சிட்டார். அதனால தான் அவர் சொல்கிறாரு, more talented people have to come to America. ஆனால் நான் தான் சூஸ் பண்ணுவேன் யாரை சேர்க்கணும்னு. அதனால தான் அவர் இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, என் சைஸில் இருந்தால் அமெரிக்காவுக்கு வராத, ஒபேஸாக இருந்தால் க்ரீன் கார்டு கொடுக்காத, அவருக்கு சக்கரை வியாதி இருந்தால் க்ரீன் கார்டு கொடுக்காத, அவருக்கு ஹார்ட் டிசீஸ் இருந்தால் அவருக்கு அமெரிக்காவில் க்ரீன் கார்டு கொடுக்காத. இப்போ ஒருத்தர் பையன் வேலை செய்கிறான்னா அவங்க அம்மா அப்பா வரணுன்னா அவங்களுக்கு வியாதி இருந்தால் அவங்களுக்கு க்ரீன் கார்டு கொடுக்காத, ஏன்னா அவங்களுக்கும் சேர்த்து நான் தான் செலவு பண்ணணும், ஏன்னா ஸ்டேட் தான் செலவு பண்ணணும், அதனால் அவங்களுக்கு கொடுக்காத அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. அவர் சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு இமிக்ரெண்ட்டாக வந்தான்னா அவனை புழிஞ்சு என்னெல்லாம் வேலை வாங்க முடியுமோ வேலை வாங்கிட்டு அவனுக்கு ஒன்றும் கொடுக்காம இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட வாதம்.
சார், அது மட்டும் இல்லை, இப்போ ஒபிசிட்டி இருந்தா, கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் இருந்தா, இந்த மாதிரியான, அதாவது சுகர் இருந்தா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிரீன் கார்டு கொடுக்காதீங்க, விசா கொடுக்காதீங்க, விசாவை எக்ஸ்டெண்ட் பண்ணாதீங்க அப்படின்லாம் சொல்றதா நம்ம படிக்கிறோம். ஸோ அதெல்லாம் உண்மையிலேயே நடக்குது அப்படின்னா அது எந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்தும்?
ஒரு அரசியல்வாதி பேசுகிறதுலாம் நடந்துடுறதா? நம்ம மோடி தான் சொன்னார், 15 லட்ச ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் போடுறேன்னு. 15 லட்ச ரூபா போட்டார். விவசாயி பணத்தை ரெட்டிப்பேன்னாரு, ரெட்டிச்சார். கேட்ட ஆளை வேலையை விட்டு தூக்கிட்டார். ரைட்டா? அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்பு க்ரியேட் பண்ணுறேன்னாரு. 2 கோடி ரூபா வேலை வாய்ப்பு, 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாரா? அதுக்கப்புறம் மேக் இன் இந்தியாவுக்கு ஒரு சிங்கத்தை கூட்டின்னு வந்து உங்களுக்கு காமிச்சார். சிங்கம் வந்தது, சிங்கம் போச்சு, செலவு தான் ஆச்சு. மேக் இன் இந்தியா ஏதாவது கிடச்சிதா? அசம்பிள்டு இன் இந்தியா வேறு, மேக் இன் இந்தியா வேறு.
ஆப்பிள்லாம் assembled in India. Make in India என்னாச்சு? ஒன்றும் இல்லை.
அசம்பிள்டு இன் இந்தியா அப்படின்னா இப்போ ஓனர் வேற நாட்டில் தான் இருக்காங்க.
ஓனர் மட்டும் கிடையாது, எல்லா பார்ட்ஸும் சைனாவில் வரும். அந்த பார்ட்டை இங்கே நீ அசம்பிள் பண்ணி அனுப்பு.
ம்.
அதுலேயும் 6% தான் உழைப்பு உனக்கு. முக்கால்வாசி காஸ்ட்டு வந்து அந்த காம்பனண்ட்டில் தான் இருக்கும். காம்பனண்ட்டை சேர்த்து ஒரு போர்டில் ஒட்டி அசம்பிள் பண்ணுற வேலை மட்டும்தான் உனக்கு. ஸோ இது மாதிரி வேலை தான் உங்களுக்கு இருக்கே தவிர, இந்தியாவிலேருந்து ஒரு செல்ஃபோன் வந்தது, இந்தியாவிலேருந்து ஒரு ஃபேஸ்புக் க்ரியேட் ஆச்சு, இந்தியாவிலேருந்து ஒரு ட்விட்டர் க்ரியேட் ஆச்சு அப்படிங்கிற.
ம்.
இப்போ அதனால தான் இப்போ அதெல்லாம் நாங்கள் ரொம்ப கேட்டோன்னே அவங்களுக்கு கூஜா தூக்குற கம்பெனி ஒன்று வந்து அரட்டைன்னு ஒன்று போட்டுது.
ம்.
வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. நான் என்ன கேட்குறேன், அந்த அரட்டை வந்துருச்சுல்ல, அதை ரொம்ப பெருசாக இவங்க பேசினாங்கல்ல.
ம். ம்.
இப்போ வாட்ஸ்அப் இங்கே இந்தியாவில் பேன் பண்ண வேண்டியது தானே? எல்லோரும் அரட்டைக்கு போகலான்னு சொல்லாம. ஏன்னா பிஜேபிக்கு தான் மேக்ஸிமம் லாஸு. ஏன்னா வாட்ஸ்அப் மூலமாக பொய்யை பரப்புறதே பிஜேபி தான், ஐடி செல் தான். ஸோ மேக் இன் இந்தியான்னு ஒரு கதையை விட்டார். அதே மாதிரி தான் ட்ரம்ப்பும் அதே மாதிரி தான். இந்தியாவுக்கு 54%னாரு. இப்போ வந்து மோடி வந்து ஒத்துக்கிட்டாரு, ட்ரேட் டீல் என்றைக்கு வேணால் நடக்கும்னு அவர் தான் பேட்டி கொடுக்குறாரு. ட்ரேட் டீலை பற்றி பேச மாட்டேங்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, 7 பிளேன் வந்துருச்சு, 8 பிளேன் விழுந்துருச்சுங்கிறாரு. நம்மளால் எவ்வளோ பிளேன் விழுந்ததுன்னு பிளேன் விழுந்துதான்னு சொல்ல முடியல. கடைசியில் இல்லைன்னாங்க. அப்புறம் ஏர்ஃபோர்ஸ் சீஃப் சில பிளேன் விழுந்ததுங்கிறாரு. நீங்கள் தானே ஒத்துக்கணும் எவ்வளோ பிளேன் விழுந்ததுன்னு. ஸோ இவரும் அவரும் ஒன்று தான். அரசியல்வாதி பல விஷயங்கள் பேசுவாங்க. சொல்கிறதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் தான் தப்பு. பாம்பேக்கும் அகமதாபாத்துக்கும் புல்லட் ட்ரெயின் விட்றேன்னாரு. இப்போ வந்து 5 வருஷத்தில் விட்றேன்னாரு. இது வரைக்கும் 12 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் புல்லட் ட்ரெயின் பார்த்தா காணோம்.
ம்.
ஸோ அதே மாதிரி தான் ட்ரம்ப் இப்போ அமெரிக்கர்கள் எல்லாத்துக்கும் வந்து ஒரு $2000 டிவிடெண்ட் கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு சார்.
அப்போ சரி, அப்போ எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா அங்கே எலெக்ஷனில் நம்மளை மாதிரிலாம் பண்ண முடியாது. அதாவது பிரேசில்காரனை கூட்டின்னு வந்து அமெரிக்கா எலெக்ஷனில் ஓட்டெல்லாம் போட வைக்க முடியாது.
ம்.
அந்த மாயமந்திரம்லாம் நம்ம சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் தான் பண்ணுவார்.
ம்.
இல்லாத வீட்டு ஒரு 10 10 10 10 10 அடிக்கு வந்து இப்போ இந்த ரூமு 200 ஸ்கொயர் ஃபீட்டு, இங்கே 200 பேர் இருக்காங்கன்னு நம்ம இந்தியன் எலெக்ஷன் கமிஷன் தான் சொல்லும்.
ம்.
அங்கே அதெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு சீட்டு விடாமல் எல்லா சீட்டும். இப்போ போன வாரம் எலெக்ஷன் நடந்தது. ட்ரம்ப் அவ்வளோ பாப்புலர்னால் எல்லாம் ஜெயிச்சிருக்கணும்ல.
ம்.
நியூயார்க்கில் அந்த முதானி ஜெயித்தார், வர்ஜீனியா அவர் ஜெயிச்சார் போன வாட்டி. நியூயார்க்கு போன வாட்டி அவர் தோத்தார். வர்ஜீனியா அவர் ஜெயித்த ஊரை தோத்துட்டார். நியூ ஜெர்சி அவர் தேத்த ஊரை ஜெயிச்சிட்டாரு.
ம்.
அன்னைக்கு எலெக்ஷன் அன்னைக்கு எல்லா சீட்டும் ஜெயித்தது. நமக்கு 10 சீட்டில் எலெக்ஷன் நடந்தது. ஜனநாயக கட்சி தான் ஜெயிச்சது. எப்படி?
இப்போ ட்ரம்ப் அங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அதில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சொல்றீங்க. இப்போ நியூயார்க்கை பொறுத்த வரைக்கும் அதோடைய மேயரா வந்து மம்தானி வந்திருக்காரு. அது வந்து அவர் வந்து ஒரு இந்திய வம்சாவளி இஸ்லாமியர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவர் வந்து அடுத்தது அமெரிக்காவுடைய அதிபரா வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னுலாம் ஒரு விஷயங்கள பார்க்க முடியுது.
அவங்க அம்மா வந்து மீரா நாயர் மலையாளிலாம் இல்லை, நீங்கள் தப்பாக கணக்கு போடுறீங்க.
ம். ஆ.
அப்பா வந்து நெய்யர், அப்படி NEYERங்கிற பேரை NAIRனு மாற்றிக்கிட்டாரு.
ஓ!
அவர் ஒரு பஞ்சாபி ஹிந்து, கத்ரி ஹிந்து, ரைட்டா? அம்மா ஒரு கத்ரி ஹிந்து. அவர் வந்து உகாண்டன் இந்தியன் முஸ்லீம். இந்தியாவிலேருந்து உகாண்டாவுக்கு போய் உகாண்டாலேருந்து அமெரிக்காவுக்கு போன ஒரு முஸ்லீம் ப்ரொஃபஸர். அவர் நான் ப்ராக்டிசிங் முஸ்லீம்னு சொல்கிறார். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அமெரிக்காவில் டாப் 1%க்கு தான் எல்லாம் போகுது, அமெரிக்காலேயும் ஏழைகள் இருக்காங்க, நியூயார்க்லேயும் ஏழை, நியூயார்க் தான் உலகத்திலே இருக்கிற பணக்கார ஊர், அங்கேயும் ஏழைகள் இருக்காங்க.
ம். ம். ம்.
நம்ம ஊர் சொன்ன மாதிரி பஸ்ஸு ஃப்ரீயாக தரேன், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஷாப்பிங் வந்து மார்ஜினே இல்லாமல் கடையை போடுறேன், எது சூப்பர் மார்க்கெட் போடுறேன், பஸ்ஸில் வந்து கட்டணம் இல்லாமல் பஸ்ஸு விட்றேன், நான் வீடு ஏழைங்களுக்கு வீடு தரேன், அது மாதிரி சொல்லி தான் எலெக்ஷன் ஜெயிச்சிருக்கிறார்.
ம். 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 ம்.
இது நம்ம ஊரில் எல்லா கட்சியும் சொல்கிறத தான் அமெரிக்காவில் அவர் சொல்லி ஜெயிச்சிருக்கிறார்.
ம். ம்.
இங்கே தமிழ்நாட்டு ஸ்கீமை அப்படியே ஜெராக்ஸ் அடித்து தான் அங்கே போட்டிருக்காரு.
இங்கிருந்து பார்த்து தான் அப்படி பண்ணியிருப்பாரோ?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சார், இன்னைக்கு இன்டர்நெட் யுகத்துல இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் இங்க உத்தரப்பிரதேசா போறாங்க. இங்க தமிழ்நாட்டுக்கு தானே பெரும்பாலானவங்க வராங்க.
கர்நாடகாலேயும் தமிழ்நாட்டிலையும் என்ன சொன்னோமோ அதை சொல்லி தான் அவர் ஜெயிச்சிருக்கார். அது வரைக்கும் நம்மளுக்கு நிச்சயமாக தெரியுது.
இல்ல சார், இப்ப கேள்வி என்னன்னா, மம்தானியோட வெற்றி அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய அந்த அரசியல் முகத்தையே மாத்திருமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல?
வாய்ப்புகள் இருக்குது. சரி, அமெரிக்காலேயே வந்து டெமோக்ராட் கட்சியிலேயே 2-3 இவர் சோஷலிஸ்ட் டெமோக்ராட், மீதி இவங்கெல்லாம் ஜெயிச்சவங்க வந்து மாட்ரேட் டெமோக்ராட். இப்போ இன்றைக்கி என்ன ஆயிருக்குன்னா, கென்னடியோட பேரை எலெக்ஷன் நிற்க போகிறேங்கிறார். அவரோட பொன் வயிற்று பையன் வந்து எலெக்ஷன் நிற்க போகிறேன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார் நியூயார்க்கில்.
ம். ஆ. ஆ.
மம்தானிங்கிறவர் வந்து இவரோட எங்கே ஜெயிச்சாரோ அதே நியூயார்க்கில் தான் இவர் ஜெயிக்க போகிறார், நிற்க போகிறார்.
ம்.
ஜான் எஃப் கென்னடி சார், இந்த குடும்பமே டெமோக்ராட்டிக் பார்ட்டி, ஒரே ஆள் தான் கட்சி மாதிரி இப்போ ட்ரம்ப்போட இருக்கார். அவரும் ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியில் சேரல, அவர் ட்ரம்ப்போட இருக்கார். இப்போ கென்னடி வம்சாவழியில் வந்தவர் ஒருத்தர், அவர் ஹெல்த் செக்ரட்டரியாக இருக்கார்.
ஆ, ஆ.
இவர் திரும்பி அவங்க தாத்தா பார்ட்டிலேயே நிற்கிறார்.
சார், இப்ப இந்த டெமோக்ராட்டிக் கட்சியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப காங்கிரஸ்ல இந்த சோசியலிஸ்ட் காங்கிரஸ்லாம் ஒரு காலத்துல இருந்ததுல்ல. சோ அந்த மாதிரின்னு சொல்றீங்களா?
இன்றைக்கும் காங்கிரஸில் சோஷலிஸ்ட் காங்கிரஸ் இருக்குது. அண்டு மோடியின் ஆட்சியில் டாப் 1%க்கு தான் எல்லாம் போயிருக்கே தவிர ஏழைங்களுக்கு ஒன்றும் போல் அதை நம்ம பேசியிருக்கோம்.
ம். ம்.
ட்ரம்ப்போட ஆட்சியிலையும் பணக்காரன் பணக்காரனானாங்கிறது தான் இந்த மம்தானி எலெக்ஷன் ஜெயித்தது உங்களுக்கு காட்டுது.
ம். ம்.
அண்டு ஒரு சீட்டு கூட ரிப்பப்ளிக்கன் ஜெயிக்கலை.
ம்.
10க்கு 10ம் டெமோக்ராட்டு தான் ஜெயிச்சிருக்கிறான்.
ரெண்டாவதா சுயேட்சையில வெற்றி பெற்றிருக்காங்க.
அதான் நான் சொல்கிறேன், 10க்கு 10ம் ஜெயிச்சிருக்கிறாங்க.
ம்.
2026லேயும் இதே தான் நடக்கும்.
ஓகே. அப்போ ட்ரம்ப் கட்சி ஜெயிக்காது.
ட்ரம்ப் கட்சி தோல்வி அடையும் தான் நான் நினைக்கிறேன். அதனால் காங்கிரஸ் அவர் கையை விட்டு போயிடும்.
ஸோ அப்போ ட்ரம்ப்புக்கு வந்து ஒரு பெரிய அடி உண்டு.
டெஃபினட்டாக உண்டு. சோசியலிச பார்வை, டேக்ஸ் போட்டு நீங்கள் ஏழைங்களுக்கு கொடுங்கன்னு.
இல்ல, இப்ப கார்ப்பரேட் இருந்து வாங்கி கொடுப்பேன்னு சொல்றாரு.
அதான் சொல்கிறேன், அது டேக்ஸ் மூலமாக தானே பறிக்கிறார். டேக்ஸ் மூலமாக பறித்து கொடுப்பேங்கிறாரு. அவன் என்ன பண்ணுவான், அங்கேருந்து பொட்டியை மூடிட்டு பக்கத்து ஊருக்கு போயிடுவான். கம்யூனிஸ்ட்டுங்கிறது நான் சீஸ் பண்ணி கொடுப்பேங்கிறது, நான் பொது உடைமை நேஷ்னலைஸ் பண்ணிவிடுவேன், பொது உடைமையாக்கிடுவேன். பொது உடைமையாக்குற பவர்லாம் யாருக்குமே கிடையாது அமெரிக்காவில்.
இல்ல சார், இப்போ இவருடைய இந்த பிரச்சாரம் தானே அவரை அவ்வளோ தூரம் வெற்றி பெற வச்சிருக்கு.
அவர் ஏழைங்களுக்கு ஃப்ரீயாக பஸ்ஸு தரேன், வீடு ஹவுசிங் கொடுக்குறேன், உங்களுக்கு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் மார்ஜின் இல்லாமல் போடுறேன், இதெல்லாம் சொன்னது தான் மம்தானிக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தது.
இல்ல, இப்போ அமெரிக்காவோட தாட் ப்ராசஸே பேசிக்கா இப்போ ஒரு கேபிட்டலிசம் அப்படிங்கிறதுல இருந்து சோசியலிசம்க்கு மாறிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
எப்போதுமே டெமோக்ராட்டிக்கில் ஒரு விங் இருந்தது, பெர்னி சாண்டர்ஸு.
இப்போ மம்தானியை பொறுத்த வரைக்கும் அவரை இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் லெஃப்ட்ஸ் எல்லாருமே கொண்டாடுறாங்க. பிஜேபி எதிர்ப்பாளர்கள்லாம் அவரை கொண்டாடுறாங்களே.
கம்யூனிஸ்ட் யாராவது ஒருத்தருக்கு இப்படி கொஞ்சம் சாயலில் இருந்தாங்கனாலே கொண்டாட வேண்டிதான். இல்லாட்டா
சார், அங்க அவங்க நாட்டுல தானே சார் இப்போ ஒரு போர் இல்ல ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா கல்வி, மருத்துவம் எல்லாம் இலவசமெல்லாம் கம்யூனிஸ்ட் நாடுகள்ல தானே கொடுக்குறாங்க. இப்போ கியூபாலாம் அதானே.
கியூபா வந்து நீங்கள் போய் பார்த்தா தான் தெரியும். கியூபாவுக்கு நர்ஸு எங்கே போகிறாங்க? வெனிசுலாவுக்கு தான் போகிறாங்க.
ஆனா கல்வி, சுகாதாரம் எல்லாம் இலவசமா இருக்குன்றாங்க.
சார், ஒரு நாடு ஒரு அளவுக்கு மேலே வந்துருச்சுன்னா கல்வி ஃப்ரீ தான். தமிழ்நாட்டில் கல்வி ஃப்ரீ தானே. வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.